ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். கலங்காதே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள். மற்றவர்கள் உன்னை என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்காதே. உன்னோடு இருப்பது உன் சாயி. என்னை மீறி யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் மனதில் ஆழமாக பதிச்சுக்கோ. நீ யாருக்காகவும் எந்த கெடுதலும் பண்ணவில்லை. நடக்காதையே நினைத்து புலம்பாதே. மற்றவர்களும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும், நிச்சயமாக வரும். நடந்ததை நினைச்சு நீ வருத்தப்படக்கூடாது. தப்பு உன்மேல் நிச்சயமாக இல்லை. தப்பு உன்மேல் இல்லையே. கண்டிப்பாக உன்னை ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு எது கிடைக்கணும்னு இருக்கோ அது நடக்க வேண்டிய நேரத்தில், நடக்கக்கூடிய காலத்தில் சரியாக உனக்கு கிடைக்கும். கண்ணை தொடச்சிக்கோ. நீ நல்லது தான் பண்ணினாய், நல்லது தான் செய்கிறாய், நல்லதை மட்டும்தான் நினைப்பாய், நல்லது மட்டும்தான் கொடுப்பாய். பின் ஏன் நீயாக வேறு மாதிரியாக எடுத்துக்கொள்கிறாய்? நீ நல்லது பண்ணும்போது நல்லது மட்டும்தானே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ நல்ல பெயரோடு வாழ்வாய். இனி நடக்க போ நடக்கப் போவதை மட்டும் பார். எவ்வளவு அற்புதமான நாளாக இருக்கும் என்று பொறுமையோடு இருந்து பார். பொறுமையோடு இருக்கும் என் பிள்ளைகளுக்கு அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். ஓம் சாயிராம்.